யோவான் ஐந்தாம் அதிகாரம். இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் மொத்தம் ரெண்டு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஏசப்பா முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தனை சொஸ்தமாக்குறாங்க. ரெண்டாவது ஏசப்பா தமக்கும் பிதாவுக்கும் இடையே உள்ள உறவை குறித்து யூதர்கள்கிட்ட சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு ஏசப்பா யூதருடைய பண்டிகை நேரமெல்லாம் எங்கே போவாங்கன்னா எருசலேமுக்கு போகிற வழக்கம் உண்டு. யூதர்களுடைய பண்டிகை என்னதுன்னா பஸ்கா பண்டிகை. அப்படி பஸ்கா பண்டிகை சமீபமாக வரு வரும்போது ஏசப்பா எருசலேமுக்கு போவாங்க. அது மாதிரி வ யூதருடைய பண்டிகை வருது. ஏசப்பா எங்கே போகிறாங்க? எருசலேமுக்கு போகிறாங்க. அந்த எருசலேமில் நிறைய வாசல் உண்டு. அதில் ஒரு வாசல் ஆட்டு வாசல். இந்த எருசலேமில் ஆட்டு வாசல் அருக ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு எபிரெயு பாஷையில் பெதஸ்தான்னு சொல்லி பேர். சரியா? எருசலேமில் உள்ள ஆட்டு வாசல் அருகே இருந்த குளத்துக்கு என்ன பேர்? பெதஸ்தான் பேர். இந்த பெதஸ்தா குளத்தில் அஞ்சு மண்டபம் உண்டு. இந்த அஞ்சு மண்டபத்தில் யாரெல்லாம் தங்கியிருப்பாங்க அப்படின்னா குருடர், சப்பாணிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் போன்ற வியாதிக்காரங்கெல்லாம் அந்த அஞ்சு மண்டபத்திலையும் தங்கியிருப்பாங்க. ஏன் தங்கியிருப்பாங்க அப்படின்னா சில சமயம் அந்த குளம் வந்து கலக்கப்படும். தேவதூதன் அந்த குளத்தை எப்போவாவது கலக்குவார். அப்படி கலக்கும்போது யார் ஃபஸ்ட்டு உள்ளே குதிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதி சரியாயிரும். அதனால் அந்த குளம் எப்போ கலக்கப்படும் அப்படின்னு சொல்லி காத்து இருப்பாங்க. இந்த வியாதியஸ்தர்கள்லாம் எதுக்காண்டி அந்த மண்டபத்தில் இருக்காங்க? அந்த குளம் கலக்கப்படுறதுக்காண்டி காத்திருப்பாங்க. எப்போ அந்த குளம் கலக்கப்படுமோ அப்போ நம்ம முந்தி குதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மண்டபத்தில் காத்திருக்காங்க. இப்படி அந்த மண்டபத்தில் முப்பத்தி எட்டு வருடமாட்டு நடக்க முடியாமல் வியாதியாக இருந்த ஒரு மனிதன் அந்த மண்டபத்தில் இருக்கிறார். எத்தனை வருஷம்? முப்பத்தி எட்டு வருஷமாட்டு வியாதியாட்டு இருக்கார். அவரால் நடக்க முடியாது. அப்படி இருக்கச்சுல ஏசப்பா இந்த இந்த பெதஸ்தா குளத்துக்கு வராங்க. வந்து அந்த முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தனை பார்த்து கேட்குறாங்க, நீ சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு சொஸ்தமாகிறதுக்கு ஆசை தான், ஆனால் தண்ணி கலக்கப்படும் போது இனி அங்கே கொண்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு யாருமே இல்லை. சரி நம்மளாவே மெதுவாக மெதுவாக போகலான்னு போனால் எனக்கு முன்னாடி வேற யாராவது அதில் குதிச்சிடுறாங்க, அதனால் என்னால் சொஸ்தமாக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தன் ஏசப்பா கிட்ட பதில் சொல்கிறாரு. அப்போ ஏசப்பா அவனை பார்த்து சொல்கிறாங்க, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. சொன்ன அந்த நேரமே அந்த மனிதன் சொஸ்தமாறான். சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போறான். யூதர்களுடைய பாரம்பரியப்படி ஓய்வு நாளில் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. அப்போ இந்த வியாதியஸ்தன் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போறத சில யூதர்கள் பார்த்துட்டு அவன்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது ஓய்வு நாளாக இருக்குதுல்ல, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போகிறது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த வியா இந்த சுகமான முப்பத்தி எட்டு வியாதியஸ்தன் அவன் வந்து அந்த யூதர்கள்ட்ட சொல்கிறான், என்னைய சொஸ்தமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார், அதனால நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க கேட்காங்க, உன்னை சொஸ்தமாக்குனது யாரு சொல்லு, எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவன் சொல் இவனுக்கு யாருன்னு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஏசப்பா இவனை சொஸ்தமாக்கிட்டு உடனே விலகி போயிட்டாங்க. அதனால தன்னை சொஸ்தமாக்குனது யாருங்கிறத அவன் சரியாக கவனிக்கல. அதனால் அவன் அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். சரியா? இது இவ்வளவும் முதலாம் சம்பவம். இனி ரெண்டாவது சம்பவம். இன்னொரு நாள் தேவாலயத்தில் வச்சு ஏசப்பா இந்த மனிதனை பார்க்குறாங்க. இந்த மனிதனை பார்த்துட்டு இவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ சொஸ்தமாயிருக்க, இனி பாவம் செய்யாத, உனக்கு அதிக கேடு ஒன்று வராதபடிக்கு இனி பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஏசப்பா அந்த மனிதனை எங்கே வச்சு பார்க்குறாங்க? தேவாலயத்தில் வச்சு பார்க்காங்க. தேவாலயத்தில் பார்த்து என்ன சொல்கிறாங்க? நீ சொஸ்தமாக்கப்பட்டாய், உனக்கு அதிக கேடு ஒன்று வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதன்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ இவனுக்கு யா நம்ம சொஸ்தமாக்குனது இயேசுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே இவன் என்ன பண்ணுறான்? அந்த யூதர்கள்ட்ட போய் சொல்கிறான், என்னைய சொஸ்தமாக்குனது யாருன்னு நீங்கள் அன்னைக்கு கேட்டீங்களா, என்னைய சொஸ்தமாக்குனது இயேசு அப்படின்னு சொல்லி போய் சொல்லிடுறான். உடனே இந்த யூதர்கள் ஏசப்பாவை கொலை செய்யறதுக்கு வகை தேடுறாங்க. ஏன்னா ஏசப்பா வந்து ஓய்வு நாள் அந்த விதியை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கொலை செய்ய வகை தேடுறாங்க. அப்போ ஏசப்பா வந்து அந்த யூதர்களை பார்த்து சொல்றாங்க, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அந்த யூதர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகம் வருது. ஏசப்பாவை கொலை செய்ய இன்னும் அதிகமாக வகை தேடுறாங்க. எ எதனால? மொத்தம் ரெண்டு காரணத்தை காரணத்தினால ஏசப்பா கொலை செய்ய வகை தேடுறாங்க. எதனாலெல்லாம்? ஒன்று வந்து ஏசப்பா ஓய்வு நாள் கட்டளையை மீறிட்டாங்க. இன்னொன்று என் பிதா அப்படின்னு சொல்லி தேவனை தம்முடைய சொந்த பிதான்னு சொல்லி தமக்கு தம்மை தேவனுக்கு சமமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு காரணத்தினால ஏசப்பாவை கொலை செய்ய அதிகமாட்டு வகை தேடுறாங்க. அப்போ ஏசப்பா அந்த யூதர்களை பார்த்து ஒரு ஒன்பது காரியங்களை ஏசப்பா சொல்றாங்க. என்னென்ன காரியங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, பெரிதான கிரியைகளை காண்பிப்பான்னு சொல்றாங்க.
பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகளை எல்லாத்தையுமே அவருக்கு காண்பிப்பார். நீங்க ஆச்சரியப்படத்தக்கதாக இதை எல்லாத்தையும் பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பிதா வந்து தனக்கு எல்லாத்தையுமே காண்பிப்பார்னு சொல்லி அவர் அவர் செய்யக்கூடிய எல்லா கிரியைகளையுமே தமக்கு காண்பிப்பார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, குமாரன் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார்னு சொல்றாங்க. பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறான்னு சொல்றாரு. மூன்றாவது என்ன சொல்றாருன்னா, நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் தமக்கு இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாரு. பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாம நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் பிதா வந்து எனக்கு தான் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. அடுத்தது நான்காவது நித்திய ஜீவன் குறித்து சொல்றாரு. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்றாங்க. அடுத்தது ஐந்தாவது தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் சொல்றாங்க. மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். இதை குறித்து நீங்க ஆச்சரியப்பட வேண்டாம். ஏன்னா பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ஆறாவது, என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறதுன்னு சொல்றாரு. நான் என் சுயமா ஒன்றும் செய்யறதில்லை, எனக்கு சித்தமானதை நான் தேடாம என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுறபடினால என் தீர்ப்பு நீதியா இருக்கிறதுன்னு சொல்றாரு. அடுத்தது ஏழாவது, மேன்மையான சாட்சி எனக்கு உண்டுன்னு சொல்றாரு. என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தா என் சாட்சி மெய்யா இராது. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் வேறொருவர் இருக்கிறார். அவர் என்னை குறித்து கொடுக்கிற சாட்சி மெய்யான சாட்சியா இருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். நீங்க யோவான்ட்ட ஆள் அனுப்பி விசாரிக்கிறீங்க. அவன் சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தான். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். அப்போ சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தது யாரு? யோவான். எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தது யாரு? யோவான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதா இருந்தீங்க.
யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னதுன்னா, நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது எட்டாவது, தே உங்ககிட்ட தேவ அன்பு இல்லைன்னு சொல்றாரு. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த யூதர்களை பார்த்து சொல்றாரு. அடுத்தது ஒன்பதாவது என்ன சொல்றாருன்னா, மோசே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவாருன்னு சொல்லி சொல்றாரு. பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. நீங்க நம்புற மோசேயே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவாரு. ஏன்னா நீங்க மோசேயை விசுவாசித்தீங்கன்னா என்னையும் விசுவாசிருப்பீங்க. ஏன்னா மோசே வந்து என்னை குறித்து எழுதியிருக்கிறாரு. அவன் எழுதின வாக்கியங்களை நீங்க விசுவாசியாத இருக்கச்சுல நான் சொல்ற வசனத்தை எப்படி விசுவாசிப்பீங்க இப்படின்னு சொல்லி ஏசப்பா வந்து தம்மை கொலை செய்ய வகை தேடுகிற அந்த யூதர்களை பார்த்து சொல்றாங்க.